நம்ம திருச்சி கொள்ளிடம் கரையோரம் இருக்கு அழகிரிபுரம்ன்ற கிராமம். காவிரி கரையோரத்தை ஒட்டி இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, கிராமத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு சலவை தொழில் செய்யறது ஒன்று தான் பிரதானமான தொழில். காவிரி ஆற்றுல எப்பெல்லாம் தண்ணி கம்மியாக இருக்கோ அப்பெல்லாம் ஊரில் சேர்ற ஒட்டுமொத்த அழுக்கு துணியை எடுத்துகிட்டு வந்து துணி துவைச்சு கொடுக்கறது தான் 24 மணி நேரமும் இவங்க தொழிலாக செஞ்சுட்டு வராங்க. வெளியில இருந்து பார்க்குற நமக்கு இது ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனால் வீட்டில் ஒரு 4 பேருக்கு சேர்ற துணி துவைச்சு கொடுக்கறதுக்கே நமக்கு நரம்பு நரம்பாக வலிக்கிறப்போ காலையில் ஆரம்பித்து பொழுது சாயிற வரைக்கும் முழுக்க முழுக்க தண்ணியிலேயே நின்று துணி துவைக்கிறத மட்டுமே தொழிலாக வச்சிருக்கிற இவங்க அனுபவிக்கிற துன்பமும் துயரமும் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்படி ராப்பகலாக துணி துவைச்சு துவைச்சு இவங்களுக்கு உள்ளங்கையில் உள்ள கைரேகையே அழிஞ்சு போகிற அளவுக்கு தான் இருக்குது. அதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், இப்போ தமிழ்நாடு அரசு ரேஷன் பொருளை வாங்குறதுக்கு முக்கியமாக கைரேகை பதியணும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்து அது இப்போ எல்லா இடத்துலையும் நடைமுறைப்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இப்படி இவங்க துணி துவைச்சு துவைச்சு கைரேகை அழிஞ்சு போனதால அரசு சார்பில் கொடுக்கப்படுற அந்த ரேஷன் பொருளை கூட இவங்களால மாதம் மாதம் வாங்க முடியல. ஒருவேளை ரேஷன் பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் இவங்களோட பையனையோ பொண்ணையோ கையோட கூட்டிட்டு போய் அவங்களோட கைரேகையை வச்சு தான் ரேஷன் பொருள் வாங்குற ஒரு அவல சூழ்நிலை இன்னைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. இது பத்தி இங்க இருக்கிற மக்கள்கிட்ட நாம கேட்டப்போ,
ரேஷன் கடைக்கு நாங்கள் போனோம்னா கைரேகை விழுக மாட்டேங்குதுங்க. கைரேகை விழுகலைன்னா தாலுகா ஆஃபீஸுக்கு போங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கு போங்க, அவங்க சீட்டு எழுதி தருவாங்க, வந்து அரிசி பருப்பு வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. லீவு நாளையில் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறா இருந்தால் அந்த நேரம் பார்த்தா கடை லீவு போட்டு அவங்க கடை திறக்கறதில்ல. எங்களை அப்போ ஸ்கூலை விட்டு லீவு விட்டு கூட்டிகிட்டு வாங்கங்கிறாங்க. ஸ்கூல் முக்கியமாக, இங்கே ரேஷன் வாங்குறது முக்கியமாக? அங்கே போனால் பிள்ளைகளாம் டயத்துக்கு வரலைன்னா அவங்க திட்டுறாங்க டீச்சருங்க. இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு வந்து கைரேகை வைக்காத அளவுக்கு கையெழுத்து போடுற மாதிரியும் இங்கே இதில் வச்சு எங்களுக்கு கைரேகை அமுக்குற மாதிரி எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க கவர்மெண்ட்லேருந்து.
நான் இந்த சலவை தொழில் தான் நான் ஒரு 25 வருஷமாக அதை தான் பார்க்குறேன். எனக்கு ஒரு பொண்ணு. இப்போ நான் என் பொண்ணு வந்து படிக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து ரேகை இந்த வேலை செஞ்சதுனால எங்களுக்கு ரேகை கையில் உழுவ மாட்டேங்குது. என் பொண்ணுக்கு உழுவாமல் இருக்குது. அந்த பொண்ணு இப்போ போய் திருப்பி தாலுகா ஆஃபீஸில் போய் திருப்பி ரேகை வச்சுட்டு வந்து அப்போ உழுவ ஆரம்பிக்குது. இப்போ அதுதான் போது போன மாதம்லாம் எங்கள் இப்போ 10th public பரீட்சை எழுதுனால ரேஷன் ஜாமானே வாங்க முடியல. போனால் ஞாயிற்றுக்கிழமை போனால் லீவு லீவு கடை ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு விட்றாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை லீவு லீவுன்னு விட்றாங்க. நாங்கள் சுத்தமாக போகிறதே முடியல. ஜாமானே எங்களால் வாங்க முடியல. நான்லாம் அதுதான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெயிலேருந்து பருப்புலேருந்து ஜீனிலேருந்து டீ தூள் வரைக்கும் அதுதான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் எதுவுமே நாங்கள் போகிற டயத்துக்கு எதுவுமே இல்லைனால எங்களால் கடையிலேயும் நான் ஒரு ஆள் சம்பாதிச்சு வச்சு கடையிலையும் எங்களால் அவ்வளோ ஜாமான் வாங்கவும் முடியல. இதுனா கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு 10 நாளைக்குனாச்சும் அந்த பொருள் வரும். இப்போ சுத்தமாக அந்த பொருள் ரேஷன் ஜாமான் இல்லாதனால எங்களால் எதுவுமே இது பண்ண முடியல. கடையிலையும் எங்களால் வாங்கி சமாளிக்க முடியல.
ஆண்டாண்டு காலமாக சலவை தொழில் செய்கிறது ஒன்று தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில். இதை விட்டு வேறு தொழிலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு மனசும் இல்லை, உண்மையாக எங்களுக்கு வேறு தொழிலும் தெரியாது. அதனால் காவிரியாரே கதின்னு சொல்லி எங்கள் காலத்தை ஓட்டிட்டோம். ஆனால் எங்களுக்கு அப்புறம் இந்த தொழிலில் இவ்வளோ தூரம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சி எங்கள் குழந்தைங்கள நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி எவ்வளவோ தூரம் கஷ்டப்பட்டு படிக்கலாம் வச்சுட்டோம். ஆனால் படித்த படிப்புக்கு சரியாக வேலை கிடைக்கல. அதனால் இப்போ ஒவ்வொரு நாள் நைட்டும் தூங்குறப்ப நிம்மதியான தூக்கம் அப்படின்றதில்ல எங்களோட குழந்தைங்களோட எதிர்காலத்தை நினச்சி. இது ஒரு பக்கம் இருந்துச்சு அப்படின்னாலும் அரசாங்கத்து சார்பாக கிடைக்கிற இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு, ரேஷன் பொருள் இதை கூட வாங்குறதுக்கு இந்த கைரேகை இடம் கொடுக்காதனால அந்த பொருளையும் சரியாக வாங்க முடியல. அரசு சார்பில் தான் இதை பற்றி நடவடிக்கை எடுத்து கைரேகை பதிஞ்சு ரேஷன் பொருளை வாங்குறதுலேருந்து ஏதாவது ஒரு விதிவிலக்கு மாதிரி கொண்டு வந்து எங்கள் கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி மனக்குமுறலோட சொன்னாங்க. இதே மாதிரி அழகிரிபுரத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் ரேஷன் கடையில் போய் அத்தியாவசிய பொருளை வாங்குறதுக்கு இப்படிப்பட்ட கஷ்டமான சூழலை தான் கடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இது பற்றி நம்ம அதிகாரிகள்கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னது, அவங்க குடும்பத்தில் இல்லாமல் அடுத்த குடும்பத்தில் இருக்கவங்களும் அவங்களுக்கு பதிலாக கைரேகையை வச்சு பொருள்களை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயோமெட்ரிக் அங்கீகாரம் இல்லாமல் அழகிரிபுரம் தோபிகளுக்கு ரேஷன் பொருளை வழங்குறதுக்கு மாவட்ட வழங்கல் அலுவலர் வந்து அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. எது எப்படியோங்க, இந்த அழகிரிபுரம் கிராம மக்களுக்கு ரேஷன் பொருள் வாங்குறதுலையாவது ஒரு விடிவுகாலம் பிறந்தா நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது தான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது.